Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு செமையான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே வாரத்தில் உங்கள் நரை முடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டு நிரந்தரமாக உங்கள் முடி வந்து கருமையாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ரொம்பவுமே ஈஸியான ஒரு ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிளான இதாக இருந்தாலும் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ரிசல்ட் கொடுக்கும். இது நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு மூணு டைம் வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி குளிச்சிங்கன்னா உங்கள் முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு செமையான ஒரு பிளாக் கலர் மாறிடும். நிரந்தரமான உங்களுக்கு ஒரு முடி வேணும். நிறையா பேர்த்துக்கு வந்து சைடு எஃபெக்ட் பிரச்சனை, அந்த மாதிரி அலர்ஜி ஆகுது, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த hair dye நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. முடி கொட்டுமா அப்படின்னு கேட்டால் முடியும் கொட்டாதுங்க. முடி நல்லா வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் தலையில் உங்களுக்கு ரத்த ஓட்ட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த hair dye வந்து பிளட் சர்க்குலேஷனை ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த hair dye வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், நான் கையில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். கழுவிட்டு வந்ததுக்கப்புறமும் கூட இது வந்து அந்த பிசு பிசு தன்மை அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு. பார்த்திங்கனாவே தெரியும். நிறையா பேர் வந்து இது தலையில் ஒட்டுமான்னு கேட்குறீங்க இல்லையா? கண்டிப்பாக தலையில் ஒட்டி நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு வாரத்தில் ஒரு மூணு டைம் கண்டினியூவாக இதை போடுங்க. ஒரே வாரத்தில் உங்கள் முடி எல்லாமே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிரும். இதை நான் கழுவிட்டு வந்து கூட இந்த அளவுக்கு வந்து கலர் வந்து பிடிச்சிருக்கு. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரே ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு கடாயே தேவைப்படாது. யூஸ் பண்ணாத ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. பாத்திரம் நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து Karunjeeragam த்தை சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு டீஸ்பூன் வந்து Karunjeeragam எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம்.
இது கூட ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு டீஸ்பூன் வந்து Karunjeeragam எடுக்கிறீங்கன்னா சீரகம் வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகி நல்லா வறுபட்டு வரணுங்க. நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு சாதா பாத்திரத்திலே வச்சு நீங்கள் வறுத்துக்கலாம். இதுக்கு இரும்பு கடாய் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் வறுபட லேட் ஆகும். ஆனால் Karunjeeragam சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வறுபட்டுரும். இது ரெண்டு பொருள் மட்டுமே நம்மளுக்கு போதும். ஆனால் இந்த ஒரு பொருளோட எஃபெக்டை நீங்கள் தனியாக பயன்படுத்துகிறப்போ ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். வெறும் Karunjeeragam த்தை மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா. இது கூட நான் நீங்கள் இந்த சீரகத்தை சேர்த்து பயன்படுத்துகிறப்போ அதில் இருக்கிற அந்த நல்ல தலையில் அந்த ரத்த சர்க்குலேஷன் அதிகமாக இருந்தால் தான் உங்களுக்கு முடி வளர்ச்சியும் இருக்கும். நல்லா வந்து இளநரையை தடுத்து நல்லா கரு கருன்னு முடி வளரும். அதுக்காக வந்து எப்போவுமே பிளட் சர்க்குலேஷனை வந்து நம்ம கொடுக்கக்கூடியது சீரகம்தான். ரத்த ஓட்டத்தை நல்லா தலையில் ரெடி பண்ணி கொடுத்து சூப்பராக முடியை வந்து எப்போவுமே கருமையாக வச்சுருக்கக்கூடிய தன்மை வந்து கொடுக்கக்கூடியது தான் சீரகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு குளிர்ச்சியான ஒரு பொருள் தான். அதிகமாக நிறையா பேர் கேட்குறீங்க, Karunjeeragam வந்து சூடுக்கா முடி உதிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி சீரகத்தை கூட சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு முடி கொட்டாது. சீரகம் வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருளுங்கிறதுனால ரெண்டும் ஈக்குவலாக நம்ம சேர்றப்போ எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எந்த அளவு புகை வருதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா வந்து வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற ஹீட்லேயே இதை வந்து நல்லா அப்படி கலந்து விட்டீங்க அப்படின்னா பாருங்கள், சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு பார்த்தீங்களா? இப்போ Karunjeeragam உம் சீரகமும் ரெண்டும் நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இது ரெண்டும் வந்து நம்ம மிக்சிங் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதை பொடியாக வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி hair dye யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். சீரகம் போட்டதுனால அந்த Karunjeeragam உம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பசை அதிகம், இதுவும் வந்து எண்ணெய் பசை அதிகமாக இருக்கிறனால நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சிங் ஆகி நல்ல ஒரு ஆயில் பசை மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு தட்டு வச்சுக்கோங்க. சல்லடையில் வந்து நம்ம கொட்டிக்கலாம், சலிச்சு எடுத்துக்குவோம்.
உங்களுக்கு வந்து நைஸ் பவுடர் தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து சலிக்க வேண்டியது அவசியம் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் கூட அந்த திப்பு திப்பாக இல்லை. அதனால் நம்ம இதிலேயே கொட்டிக்கலாம். சலிச்சாலும் இங்கே பாருங்கள் எதுவுமே இல்லை. கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இல்லை அப்படின்னா மட்டுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். திப்பு திப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து திப்பு திப்பாக இல்லைங்க, நல்லா ஒரு வலுவலுன்னு இருக்குது. அதனால் நம்ம வந்து சலிக்கவே இல்லை. இது என்ன பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரகம் போட்டதுனால இந்த கையில் வந்து இந்த அளவுக்கு வந்து பவர் ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், சும்மா நீங்கள் எடுத்துகிட்டு இதை நீங்கள் தலையில் அப்படியே எதுவுமே பண்ணாமையே நீங்கள் விரலை வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு இந்த சீரகத்தோட பவர் வந்து உங்களுக்கு சூப்பராக. எப்போவுமே Karunjeeragam த்தை தனியாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சரி, இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் தேவையான அளவு இதில் எடுத்துக்கோங்க. கையில் சும்மா எதுவுமே போடாமல் தொட்டதுக்கே இப்படி இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய், நீங்கள் எது எந்த எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இதை அப்படியே ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே வச்சிடலாம். அப்படியே வந்து இந்த எண்ணெயில் நல்லா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த எண்ணெய் பசை கொஞ்சம் அந்த இதில் வந்து நல்லா மிக்சிங் ஆகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டை மாதிரி வந்து ஒர்க் அவுட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் இதை அப்ளை பண்ணணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற விட்டீங்க அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் நல்லா க்ரீம் மாதிரி பதத்துக்கு மாறிடும். பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. தேங்காய் நல்லா இந்த மாதிரி வந்து குழச்சிக்கோங்க. கெட்டியாக குழைக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த மெத்தேடு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். ரெண்டு நிமிஷம் அந்த ஹேர் டை அந்த பவுடரை வந்து நல்லா ஊற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடும். இங்கே பாருங்கள், இன்னும் நீங்கள் வேணும்னாலும் கொஞ்சமாக இதில் எடுத்து போட்டு நல்லா வந்து திக்காக இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ண நரைமுடி இருக்கிற அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஃப்ரீயாக இருக்கையில் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறப்போ ஒரு மணி நேரம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைல்டான சீவக்காத்தூள் ஷாம்பு போட்டு குளிங்க. ஷாம்பு போடலாமான்னு கேட்பீங்க. மைல்டான ஷாம்பு சீவக்காத்தூள் போட்டு போட்டு குளிச்சுக்குங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு டைம் வந்து பயன்படுத்துங்க. பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. சூப்பராக ஒரு ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடி செமையாக வந்து கருமையாக மாறிடும். நிரந்தரமாக உங்களுக்கு நரைமுடி வந்து மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karunjeeragam த்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இதை இப்போ எப்படி தலையில் நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கை வச்சிங்கனாவே போதுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது அப்படின்ட்டு.
தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நீங்கள் அப்படியே நரை முடியில் அப்ளை பண்ணுறப்ப முடியில் நல்லா தேங்கினால சூப்பராக வந்து பிடிச்சிக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். செக்கு எண்ணெய் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த hair dye oil வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு மறக்காமல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.